ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் இனிய நாளாய் இயேசுவின் நாளாய் அமைய உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை: வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பாராக. சங்கீதம் 134:3. ஜெபிப்போம். எங்களை அளவுக்கு அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான காலை வேளைக்காக உமக்கு கோடான கோடி நன்றி கலந்த ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். உம்மை போற்றுகிறோம், புகழ்கிறோம், ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளிலும் ஆண்டவரே நீர் கொடுத்த அந்த வார்த்தைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். வானத்தையும் வையத்தையும் உமது சொல்லாலே நீர் உருவாக்கி எங்களை எல்லாம் மீட்டெடுத்த அன்பு தெய்வத்துக்கு இந்த இனிய நாளிலே ஆண்டவரே எங்களுக்கு ஒத்தாசை வரும்படி நீர் பாராட்டின அன்புக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா, நீர் காற்றையும் கடலையும் பார்த்து ஆண்டவரே சும்மாயிரு என்று சொன்னீரே. உலகெங்கும் வாழ்கிற அனைத்துலக மக்களின் கவலைகளையும் கண்ணீர்களையும் பார்த்து அவர்களுக்கு எல்லா ஆறுதலையும் நலன் வாழ்வையும் தர வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். சீயோனிலிருந்து எங்களை நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம் ஆண்டவரே. இன்ற நல்ல நாளிலே யார் யாரெல்லாம் என்னென்ன தேவைகளோடு மன விருப்பங்களோடு மனபாரங்களோடு உமது பாதத்தில் இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் சீயோனிலிருந்து ஆசீர்வதித்து பனியை போல தூவுகிற உமது அபிஷேகத்தையும் ஆசீர்வாதத்தையும் நீர் ஊற்றுவீராக. உலகெங்கும் வாழ்கிற அனைத்து திருச்சபைகளையும் உமது கரத்தில் நாங்கள் தருகிறோம். அன்பு ஆண்டவரே, நீர் பாறை உன் பாறையின் மேல் என் திருச்சபையை கட்டுவேன் என்று சொன்னீரே ஆண்டவரே. அப்பா, திருச்சபையின் மேல் எந்த ஒரு நரக வாயில்களும் மேற்கொள்ளாதவாறு நீர் பாதுகாப்பீராக. திருச்சபை உமது மறைவுடலாய் இருக்கிறது, உமது இதயமாய் இருக்கிறது. திருச்சபை ஆளுகிற ஒவ்வொரு திருச்சபை தலைவர்களையும் நீர் ஆசீர்வதியும். அருட்கன்னியர்கள், துறவிகள், ஊழியர்கள், இறைப்பணியாளர்கள், இறைமறை நிலையை போதிக்கின்ற அருட்பணியாளர்கள் ஒவ்வொருவரையும் நீர் திருப்பொழிவு செய்து ஒவ்வொரு நாளும் அவர்களுக்கு வலிமையளித்து அவரை பாதுகாக்க வேண்டுமாய் இந்த நேரத்திலே நாங்கள் மன்றாடுகிறோம். உமது விண்ணகத்திலிருந்து அவர்களுக்கு ஆசீர் பொழியப்பட்டே இருக்கட்டும். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் பிதாவானவர் அவரை கனம் பண்ணுவார் என்று சொன்ன உமது இனிய வார்த்தையின்படி ஒவ்வொரு உமது திருப்பணியை செய்கிற திருப்பணியாளர்கள் மேலும் நீர் ஆசீர்வாதத்தை தாரும் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் உமது பிரசன்னத்தினால் எங்களை வழிநடத்தும், பாதுகாத்து கொள்ளும் சுவாமி. உலகில் இருக்கிற அனைத்து திருச்சபைகளும் ஒற்றுமையோடு இணைந்து கிறிஸ்துவின் சரீரமாக ஒரே மறையுடலாக செயலாற்ற வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரும் கிறிஸ்துவை தலைமையாய் கொண்டு உம் பணியில் நீர் எப்படி செல்வீரோ அப்படி செல்ல எங்களுக்கு மனதடனை தாரும் ஆண்டவரே. சபை வேற்றுமை பாடுகளை களைந்து கிறிஸ்தவர்கள் ஒன்றிணைந்து இந்த கிறிஸ்து பிறப்பு மாதத்திலே உம்மை நற்செய்தியாக ஒவ்வொருவருக்கும் கொடுத்திட வேண்டுமாய் இந்த நேரத்திலே ஜெபிக்கிறோம். இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நற்செய்தியின் விழுமியங்களாக, இறையாட்சியின் விதைகளாக நீர் மாற்ற வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். மானிட மகன் பணிவிடை பெற அன்று பணிவிடை புரியவே வந்தீரப்பா. உலகெங்கும் தொண்டு நிறுவனங்கள் மூலமாக, சேவைகள் மூலமாக பணி செய்கிற ஒவ்வொரு சகோதர உறவுகளுக்காகவும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அவர்களையும் நீர் ஆசீர்வதியும். இந்த நல்ல நாளிலே ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் ஒற்றுமையும் சமாதானமும் நல்லுறவும் விளங்கிட வேண்டுமாய் இந்த ஜெபத்தை உமது பாதத்தில் சமர்ப்பிக்கிறோம். எல்லாம் வல்ல இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். இன்ற நாள் இனிய நாளாய் அமையட்டும். இயேசுவின் கரம் உங்களை தாங்கட்டும். நன்றி உறவுகளே.